ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்றாவது பகுதி. மாறன் தமிழ் மறைக்கு ஆரங்கம் கூற அவதரித்த திருமங்கையாழ்வார் அருளிய ஆறு பிரபந்தங்களுள் பெரிய பிரபந்தமான பெரிய திருமொழியை நாம் இப்போது அனுபவித்து வருகிறோம். அதிலே ஒன்பதாம் பத்து திருமாலிருஞ்சோலை மலையை மங்களாசாசனம் செய்யக்கூடிய ஒன்பதாம் பத்து, ஒன்பதாம் திருமொழி மன்னிக்க வேண்டும். எட்டாம் திருமொழியும் சரி ஒன்பதாம் திருமொழியும் சரி திருமாலிருஞ்சோலையை மங்களாசாசனம் செய்கின்றன. அந்த ஒன்பதாம் திருமொழியின் ஏழாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். கோவலர் கோவிந்தன் பெருமையை திருத்தாய் நினைத்து பேசுகிறாள் இந்த பாடலிலே. கிருஷ்ணாவதாரம் செய்த பெருமானே இவன், கண்ணன் எம்பெருமான் தான் திருமாலிருஞ்சோலையில் எழுந்தருளியிருக்கிறான் என்பதை குறிக்கும் விதமாக பேசுகிறாள் பரகால நாயகியினுடைய திருத்தாய். பாசுரத்தை பார்க்கலாம். புள்ளின் புள்ளினை வாய் பிளந்து பொறுமா கரி கொம்பொசித்து கள்ளச் சகடு உதைத்த கருமாணிக்க மாமலையை. கண்ணன் எம்பெருமானின் குழந்தை பருவ லீலைகளில் மூன்று லீலைகளை இதிலே குறிப்பிடுகிறார். புள்ளின் வாய் பிளந்து பொறுமா கரி கொம்பொசித்து கள்ளச் சகடுதைத்த கருமாணிக்க மாமலையை தெள்ளருவி கொளிக்கும் திருமாலிருஞ்சோலை நின்ற வள்ளலை, தெள்ளருவி கொளிக்கும் திருமாலிருஞ்சோலை நின்ற வள்ளலை வாழ்நுதலாள் வணங்கித் தொழ வல்லள் கொலோ. வாழ்நுதலால், வாழ் போன்ற நுதலை உடையவர்கள், புருவத்தை உடைய என் மகள் அந்த திருமாலிருஞ்சோலை மலை எம்பெருமானை வணங்கி தொழ வல்லளோ என்று கேட்கிறார் இந்த பாசுரத்திலே திருமங்கை ஆழ்வார் பரகால நாயகியின் தாய் பாவனையிலே. புள்ளினை வாய் பிளந்து, புல் என்றால் கொக்கு வடிவில் வந்த அசுரன், அவனை வாய் பிளந்து பொறுமா கரி கொம்பொசித்து குவலயாபீடத்தின் கொம்பை ஒடித்து கள்ளச்சகடு உதைத்த, கள்ளச்சகடு என்றால் சகடாசுரன், அவனை உதைத்த கருமாணிக்க மலையை, கருமாணிக்க மாமலையை தெள்ளருவி கொளிக்கும் திருமாலிருஞ்சோலை நின்ற வள்ளலை வாழ்நுதலாள் வணங்கித் தொழ வல்லல் கொலோ என்று இந்த பாசுரம் கூறுகிறது. பதவுரை பார்க்கலாம்.
புள்ளினை வாய் பிளந்து பொறுமாகரி கம்போசி கொம்போசித்து கள்ளச்சகடுதைத்த கருமாணிக்க மாமலையை. கொக்கு வடிவில் வந்த அசுரனுடைய அந்த வாயை அலகினை பிளந்து போரிட வந்த பெரிய யானையின் மதமேற்றப்பட்டு கம்சனால் வாயிலிலே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த குவலயாபீடம் என்னும் யானையின் கொம்புகளை பிடுங்கி கள்ளச்சகடுதைத்த வஞ்சனையாக அசுர ஆவேசத்தில் வந்த வண்டியை உதைத்து தள்ளி அழித்த கரிய மாணிக்க மாமலையை, கரிய மாணிக்க மலை போன்ற காட்சிக்கு இனியனாய் தெள்ளருவி கொளிக்கும் திருமாலிருஞ்சோலை நின்ற வள்ளலை, தெளிந்த நீரையுடைய அருவிகள் மணிகளை கரையில் சேர்ப்பிக்கும் திருமாலிருஞ்சோலையில் உகந்தருளி நின்ற உபகாரகனை வாழ் நுதலாள் வணங்கித் தொழ வல்லல்களோ. ஒளி பொருந்திய நெற்றியை உடைய என் மகள் வணங்கி வழிபடும் ஆற்றலை உடையவளோ என்று கேட்கிறார் ஆழ்வார். பகாசுரனுடைய வாயை கிழித்தவனும் குவலயாபீடம் என்னும் யானையின் கொம்பை பறித்தவனும் பறித்து முறித்தவனும் திருட்டு எண்ணம் கொண்ட சகடாசுரனை உதைத்து ஒழித்தவனும் கரிய மாணிக்க மலை போன்ற வடிவம் உடையவனும் தெளிந்த அருவிகள் பெருகப் பெற்ற திருமாலிருஞ்சோலையிலே நிற்பவனும் வள்ளலுமான பெருமானை ஒளி பொருந்திய நெற்றியை உடைய என் மகள் தொழும்படியான பாக்கியம் பெறுவாளோ என்று ஏங்கி கேட்கிறாள் பரகால நாயகியினுடைய தாய். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். புள்ளினை வாய் பிளந்து பொறுமா கரி கொம்போசித்து கள்ளச் சகடுதைத்த கருமாணிக்க மாமலையை, கொக்கு வடிவில் வந்த பகாசுரனுடைய வாயை கிழித்து போரிட மதம் உடையதாய் வந்த குவலயாபீடத்தினுடைய கொம்புகளை முயற்சியில்லாமல் பிடுங்கி கம்சன் அங்கே போருக்கு போட்டிக்காக வரவழைத்தான் கண்ணனம்பெருமானையும் பலராமனையும். வில் போட்டிக்காக வந்த இடத்திலே அரண்மனை வாயிலே குவலயாபீடம் என்னும் பெரிய யானைக்கு மதமேற்றி கண்ணனை கொல்வதற்காக வாயிலிலே அரண்மனை வாயிலிலே நிறுத்தி வைத்திருந்தான். அந்த குவலயாபீடத்தினுடைய கொம்புகளை கீரையை பிடி கீரை செடியை பிடுங்குவது போல முயற்சி இல்லாமலே பிடுங்கினானாம் கண்ணன் பெருமான். அப்படி பிடுங்கி அந்த கொம்பினாலேயே அதனை குத்தி அதனை அழித்தான் என்று சொல்வார்கள். அப்படி குவலயாபீடத்தினுடைய கொம்புகளை முயற்சி இல்லாமல் பிடுங்கி வஞ்சனையாக சகட வடிவிலே வந்த அசுரனை தன் தாய் பால் கொடுப்பதற்கு காலம் தாழ்த்துகிறாளே என்று கோபித்து உயர்த்திய திருவடிகளுக்கு இலக்காய் தூள் தூளாகும்படி உதைத்து அழித்து பகைகளை போக்கியதால் வளர்ந்து ஒளிபெற்று கருமா கருமாமணி மலை போல் இருப்பவனை புள்ளினை வாய்பிளந்து பொறுமாகரி கொம்பொசித்து கள்ளச் சகடுதைத்த கருமாணிக்க மலையை.
தெள்ளருவி கொளிக்கும் திருமாலிருஞ்சோலை நின்ற வள்ளலை வாழ்நுதலாள் வணங்கித் தொழ வல்லல் கொலோ. பகைவர்களை அழித்ததனால் வந்த களைப்பு முழுவதும் போக்கிக் கொள்ளலாம்படியான திருத்தலமாயிற்று திருமாலிருஞ்சோலை. தெளிந்த அருவிகள் மணிகள் முதலியவற்றை கொளித்து கரை சேர்க்கும்படி உள்ள தென் திருமலையிலே தன்னை எல்லோரும் அனுபவிக்கலாம்படி வழங்கி நின்றவனை அந்த கொடைத்தன்மைக்கு நாம் இலக்காக வேண்டும் என்று இருக்கின்ற என் மகளுடைய விருப்பம் முழுமையாக நிறை நிறைவேறுமா என்று கேட்கிறார் பரகால நாயகியின் திருத்தாயார். ஒரு அற்புதமான ஒரு பாசுரம். கண்ணன் எம்பெருமானுடைய குழந்தை பருவ லீலைகளில் மூன்றினை அழகாகச் சொல்லி அவன்தான் இங்கே திருமா திருமாலிருஞ்சோலையிலே எம்பெருமான் அங்கே நிற்கிறான், அவனை நான் அடைய முடியுமா, என்னை அவன் ஏற்றுக்கொள்வானா என்று உள்ளுரையாக திருமங்கையாழ்வார் கேட்பதுதான் இந்த பாசுரம். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். புள்ளினை வாய் பிளந்து பொறு மா கரி கொம்பொசித்து கள்ளச் சகடுதைத்த கருமாணிக்க மாமலையை தெள்ளருவி கொளிக்கும் திருமாலிரும் சோலை நின்ற வள்ளலை வாழ்நுதலாள் வணங்கித் தொழ வல்லல் கொலோ என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருமாலிருஞ்சோலை எம்பெருமான் கள்ளர் கள்ளழகப் பிரான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரம காருணிகர் உரைப்பெருமன்னர் இராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.